இந்த அண்ணன் பேர் வந்து பூரணம், பழனி தாலுக்காலேருந்து வந்திருக்கிறாரு. என்னென்ன வேலை தெரியும்ண்ணே?
சொட்டு நீர்.
சத்தமாக சொல்லுங்களேன்.
சொட்டு நீர்.
தண்ணி பாய்க்கிறது.
தண்ணி பாய்ச்சி.
அதாவது தென்னந்தோப்பு இந்த மாதிரி வந்து சொட்டு நீர், சொட்டு நீர் பாசனம் இதெல்லாம் பார்த்துக்குவார். களை எடுப்பார் இல்லையா? களை எடுக்கிறது.
களை பார்த்துக்கலாம்.
அப்புறம் வந்து மாடு பால் கறக்கிறதுக்கு வராது. ஒரு 2 மாடுன்னா பால் கறப்பார். அப்புறம் அந்த அக்கா வேலை செய்வாங்களான்னு தெரியலை.
களை எடுக்கணும் களை.
களை எடுப்பு.
ம்.
அதனால் வந்து இந்த ஃபேமிலி வந்து அவைலபிளாக இருக்கிறாங்க. இப்போ இவங்க ஃபேமிலியோடு வந்தாலும் இவர் சிங்கிளாக தான் வேலை பார்ப்பார். அந்த அக்காவும் வேலை பார்த்தானாக்கா அவங்களுக்கு சம்பளம் கொஞ்சம் கூட கிடைக்கும். இல்லாட்டி சிங்கிள் ஆள் அப்படின்னாக்கா பொதுவாக 600 ரூவா கணக்கு, 18,000 ரூபா சம்பளம் ஒரு ஆளுக்கு. இப்போ இன்னொரு தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க. அதில் கணக்கை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.